இவர் மீது பட்டிருக்கும் இரத்த கறை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சாராத யூத ஜனங்களே, உங்களுக்கு மனித உணர்வு என்பதே கிடையாதோ? யூத ஜனங்களே, பாருங்கள், இந்த இடத்துல என்ன குற்றம் செய்தார் இவர்? ரங்க முழுவதும் ரத்த வழிவரை இப்படி அடிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்தவர் யார்? யூத ஜனங்களே,
எங்களது பிலாத்து மன்னர்
அப்படி பிலாத்து மன்னர் உங்களை எத்தனை அடிக்க சொல்லி அனுமதி கொடுத்தார்?
40 அடிக்க சொல்லி அனுமதி கொடுத்தார்.
சண்டாள யூத ஜனங்களே, கொடுமைக்காரர்கள். பிலாத்துவின் உத்தரவு 40 அடி. சாட்டை சவுக்கையாளர் 4000 தசையை அடித்து அவர் அங்கம் முழுவதும் சென்னி ரத்தம் வடும் காட்சியை பார்த்தால் என் அங்கம் பதர்கின்றதே மடையர்களே. பாருங்கள், நீங்கள் செய்த இந்த நற்கிரியைகள், கொடுமைகளையும் குற்றங்களையும் உங்களுடைய தவறுகளையும் நமது பிலாத்துவிடம் எடுத்துக் கூறுவோம். அவரே உங்களுக்கு நீதி தீர்ப்பு வழங்கட்டும். வாருங்கள் யூத ஜனங்களே.
அப்படியே துறையே
வணக்கம்.
தோசரம் உண்டாகும்.
இதை பாருங்கள், இது மனித ரூபமா என்று பாருங்கள். யாதொரு குற்றம் அறியாத மாமனிதே, மாசற்ற மாமனிதனுடைய மங்கா திருமுகத்தில் மங்கி கிடக்கும் கோலத்தை பாருங்கள். தங்க கிரீடத்துக்கு பதிலாக முள் கிரீடத்தை வைத்து மானபங்கம் செய்திருக்கின்ற காட்சியை பாருங்கள். தங்க சிம்மாசனத்திற்கு பதிலாக ஓட்ட நாற்காலியை உட்கார வைத்து உதாசீனம் செய்திருக்கின்றார்கள் இந்த உத்தமரை பாருங்கள். பட்டு பீதாம்பரத்துக்கு பதிலாக வந்து பழைய அங்கே போட்டு பரியாசம் செய்திருக்கின்றார் இந்த பாமர யூத ஜனங்கள் பாருங்கள். தங்களுடைய உத்தரவு 40 அடி மட்டும் அடிக்க சொல்லி உத்தரவு. இந்த கொடுமைக்கார யூத ஜனங்கள் சாட்டை சவுக்கையாளம் 4000 அடி அடித்து இவர் அந்த முழுவதும் தண்ணீர் ரத்தம் வெள்ளம் பீரிட்டு வரும் காட்சியை பாருங்கள் தலைவர்களே, பாருங்கள். என் நெஞ்சம் வெடிக்கின்றது, என் அங்கம் பதறுகின்றது, என் ஆத்திரம் பொங்குகின்றது. துறையவர்களே, இந்த கொடுமைக்கார யூத ஜனங்களை நீதி விசாரணை செய்து நீங்களே தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.
துறையவர்களே, அப்படியே செய்கிறேன். நாங்கள் மனம் கலங்காமல் சென்று வாருங்கள்.
யூத வெறியாற்றம் கொண்ட குருக்களே, வாருங்கள், வாரும் குருவே, வாரும். நீங்கள் தான் இதோ மனிதர், நன்றாக பாருங்கள். இது மனிதரா? மனித சாயலா? வரிவிடித்த ஓலாய் கூட்டங்களே.